Hello guys, welcome back to Magizh Priya Lifestyle. இன்றைக்கி Day20 Sunday சமையல் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? ரொம்பவே ஸ்பெஷல் தான் இன்றைக்கி. அக்காவும் அம்மாவும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தேன். அப்புறம் வீட்டிலே வறுத்து அரைச்ச மசாலா போட்டு மட்டன் கிரேவி செஞ்சுருந்தேன். இது எங்கள் அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் தான் வந்து கேட்டிருந்தா, எனக்கு மட்டன் கிரேவி செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் செஞ்சுருந்தேன். அப்புறம் அம்மா வந்து ரொம்ப விரும்பி கேட்டாங்க, ஃபிஷ் ஃப்ரை வேணும் எனக்கு பொரிச்சு கொடு அப்படின்னாங்க. ஃபிஷ் ஃப்ரை செஞ்சுட்டு அப்புறம் பிரியாணிக்கு வந்து தயிர் பச்சடி செஞ்சுட்டேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அம்மா வந்து ரொம்ப பாராட்டு மழையெல்லாம் பொழிஞ்சாங்க, பரவாயில்ல இவ்வளோ நல்லா சமைச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு பீஸும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டே மேடம் சாப்பிட்டாங்க. ஒரு 2 வீக்ஸாக வந்து வீடியோஸ் வந்திருக்காது. ஏன்னா ஃபோன் வந்து டிஸ்பிளே போயிடுச்சு, அதனால் வீடியோஸ் வரல.
இருந்துச்சு சாப்பாடு.
இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோஸ் வரும். அதுவும் லன்ச் சீரியஸ் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடி போலியா?
அப்புறம் நல்லி எலும்பு சாப்பிட்றதுக்கு வந்து மேடமுக்கு தெரில, அதனால் எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். அவளும் மாற்றி மாற்றி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் அக்கா பொண்ணுக்கும் அப்படியே ஊட்டி விட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நல்லா சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு மூவி ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் பேச்சு மூவி ஒரு பேய் படம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அப்படியே அந்த டேவே ஹாப்பியாக போச்சுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.